வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மிகவும் முக்கியமான ஒரு தொழில் வாய்ப்புங்க. அதாவது நமக்கு எல்லாருக்கும் நேரடியாக பயன்படக்கூடிய இந்த மெமரி கார்டு. இந்த மெமரி கார்டை மொத்தமாக வியாபாரம் செஞ்சு எப்படி வருமானம் பெறுறது இப்போ தொடர்ந்து பார்க்கலாம். எமது tamilthoil சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தினசரி இது போன்ற பயனுள்ள நிறைய விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லிட்டு வரேன். இன்றைக்கி நாம் பார்க்குற இந்த மெமரி கார்டெல்லாம் ஒரு பிராண்டட் நேமாக விற்கிதுங்க. ஆனால் இதை வந்து சைனாவில் ஒரு தொழிலாக பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா ப்ளைனாக இருக்குங்க. அதோட அளவுகள் தான் குறிக்கப்பட்டிருக்குமோ ஒழிய அதில் என்ன பேருன்னு இருக்காதுங்க. இந்த மாரி மெமரி கார்டுகளை தயார் பண்ணுற நிறுவனத்திலேருந்து மொத்தமாக வாங்கி இதுக்குன்னு ஒரு இயந்திரம் குறைந்த முதலீட்டிலேருந்தே கிடைக்குதுங்க. 17,000 ரூபாயிலேருந்து கிடைக்குது. அந்த இயந்திரத்தை வாங்கி நமக்குன்னு ஒரு பிராண்டு பேரை போட்டு பேக் பண்ணி விற்கிறது தாங்க இப்போ நம்ம செய்யக்கூடிய ஒரு தொழிலுங்க. இந்த தொழிலுக்கு நல்ல லாபம் கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்குங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அனைத்து நண்பர்களும் இப்பொழுது தவிர்க்க முடியாத ஒரு பொருள் ஆகி போச்சுங்க பயன்படுத்துறதுல. இந்த எஸ்டி கார்டு, மெமரி கார்டுன்னு பல்வேறு மாடலில் வந்துக்கிட்டு இருக்குங்க. அனைத்து வகையான கார்டும் சைனாவில் இந்த தயார் பண்ணுற கம்பெனியோட இதில் இருக்குங்க. நீங்கள் நேரடியாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். 16 GB 10ன்னு போட்டிருக்குங்க. அது மேலே எந்த பிரிண்டிங் கிடையாது. அதை தான் நாம் அங்கே ஒரு பேரை போட்டு பேக் பண்ணி விற்க போகிறோங்க. இதுதாங்க இந்த தொழிலோட ஒரு அட்டகாசமான ஒரு வாய்ப்பு. ஸோ இதுதான் வந்து சைனாவில் இந்த தயார் பண்ணக்கூடிய அந்த நிறுவனத்தின் முகவரி. என்ன விலைக்கு அவங்க கொடுக்குறாங்க என்பதை நீங்கள் பாருங்கள். இது என்ன சார் நீங்கள் சைனாவில் சொல்கிறீங்க, நான் எங்கே சார் வாங்குறது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ நிறைய பேர் இந்த லைசன்ஸ் வச்சுருக்காங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் லைசன்ஸ். அவங்கக்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க இம்போர்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட கமிஷன் நீங்கள் கொடுத்தா போதுங்க. இந்தமாரி இருக்கக்கூடிய ஒரு கார்டை நீங்கள் மொத்தமாக வாங்கி அந்த பேட் பிரிண்டிங் மிஷின் சொல்கிற பாருங்க, அதில் பிரிண்ட் பண்ணி லோகோவை இதை பாருங்கள், இதில் போட்டிருக்க பாருங்கள் லோகோன்ட்டு. அந்த லோகோவை நீங்கள் பிரிண்ட் பண்ணி பேக் பண்ணி விற்கணுங்க. அங்கே வாங்கும்போது அதாவது அதோட விலை விவரம் இதிலே போட்டிருப்பான் பாருங்கள், எவ்வளோ மிக மிக கம்மியாக இருக்குன்ட்டு. ஸோ நம்ம இடத்துக்கு வந்து நம்ம பிரிண்ட் பண்ணி விற்கும்போது அதோட லாபம் வந்து பல மடங்கு ஆகிடுதுங்க. ஸோ இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது வித்தியாசமான தொழிலை செய்யணும், மக்களுக்கு எல்லாருக்கும் பயன்படக்கூடிய தொழிலை செய்யணுன்ட்டு நிறைய பேர் விரும்புகிறாங்க. அவங்க இந்த தொழில் வாய்ப்பை செஞ்சு பயன்பெறலாங்க. இங்கேயும் இதை வந்து இம்போர்ட் பண்ணி மார்க்கெட் பண்ணுறாங்க. பட் அவங்கக்கிட்டலாம் விலை கூட. அவங்களோட முகவரியும் இங்கே வீடியோ கீழே தரேன், அந்த மிஷினோட முகவரியும் வீடியோ கீழே தரேன். இந்த வீடியோட கடைசியில் அந்த மிஷின் எப்படி பிரிண்ட் பண்ணி தர்றது அதையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், எவ்வளோ ஒரு நிறைய கம்பெனிகள் இருக்குங்க. இந்தமாரி நேம் போடாமல் விற்கிற கம்பெனிகள் நிறையா இருக்குங்க. இந்தமாரி வாங்கி பிரிண்ட் பண்ணி தான் டெல்லியில் பலர் பல கோடி ரூபாய் பணம் சம்பாதிக்கிறாங்க. ஸோ அந்தமாரி டெக்னாலஜியை நாம் ஏன் இதை செய்யக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்தில் தான் இப்போ நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இந்தமாரி நிறுவனங்கள்லாம் பாருங்கள், அந்த லோகோ அந்த இடத்துல நம்மளோட பேரை நம்ம பண்ணிக்கணும், பிரிண்ட் பண்ணிக்கணும். அந்த பேட் பிரிண்டிங் மிஷின் அது 17,000 ரூபாயிலேருந்து கிடைக்குதுங்க. ஸோ விலையும் கம்மி தாங்க. குறைஞ்ச முதலீடு இருந்தால் போதுங்க இந்த தொழில் செய்யறதுக்கு. ஆரம்பத்தில் வேணால் டெல்லியில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனத்திலிருந்து வாங்கி உங்கள் பேரை போட்டு மார்க்கெட் பண்ணுங்கள். நல்லா போச்சுன்னா ஒரு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் லைசன்ஸ் எடுத்துக்கிட்டு நேரடியாக நீங்கள் இம்போர்ட் பண்ணி கூட நல்லா விற்கலாங்க. நீங்கள் தயார் பண்ணி நேரடியாக ஆன்லைன், ஃப்ளிப்கார்ட், அமேசான் இந்தமாரி நிறுவனங்கள் மூலமாக கூட விற்கலாங்கங்க. இதுதாங்க இந்த மிஷினு. இது வந்து ரொம்ப சிம்பிளான மிஷினு. இதுவே கையால் ஆப்ரேட் பண்ணக்கூடிய மிஷின் இருக்குது. இந்தமாரி 55,000 60,000 ரூபாய்க்கு மிஷின் இருக்குது, 1.5 லட்ச ரூபாய்க்கு மிஷின் இருக்குங்க. பல்வேறு மாடல்களில் இப்போ மிஷின் வந்து போச்சுங்க. நான் சொல்கிறது ஆரம்பத்தில் கையால் தயார் பண்ணக்கூடிய மிஷினில் வச்சு தொழில் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்க அளவுக்கு நல்ல லாபத்தை பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த மிஷினை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். மற்ற எல்லா விவரங்களுக்கும் வீடியோ கீழே இந்த முகவரிகள்லாம் கொடுத்துருக்கேன் பாருங்கள். மேலும் எனது அனைத்து வீடியோக்களையும் பார்க்குறதுக்கு கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். அதில் என்னோடய ஃபோன் நம்பருக்கு விருப்பப்படுறவங்க அதை தொடர்பு கொண்டு என்னிடம் பேசலாம். குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும்தான் பேசலாம். நன்றி.